ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக், நீங்க அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கவே கூடாத முக்கியமான ஐந்து ரகசியங்கள். இவ்வளோ நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யார்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் உன்கிட்டயே சொல்றேன் அப்படின்னு யாருக்கிட்டையும் உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. பண்ணீங்கன்னா வடிவேலு பேக்கரி டீலிங் கதையில தான் போய் முடியும். எல்லாருக்குமே எல்லாமே தெரியக்கூடாது. நமக்கு நெருக்கமானவங்களுக்கு மட்டும் நம்மளை பத்தி எல்லா ரகசியங்களும் தெரிஞ்சா போதும்னு நினைச்சா அதுவுமே தப்புதான். நமக்கு நெருக்கமா இருக்கவங்க கிட்ட கூட சில விஷயங்களை நம்ம மறைச்சுதான் ஆகணும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தன்னோட கோட்ல நம்ம யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாத முக்கியமான ஐந்து விஷயங்களை பத்தி சொல்றாரு. அதெல்லாம் விரிவா பார்க்கணும்னா இந்த பதிவை முழுசா கேளுங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடி கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாத ஐந்து விஷயங்கள்ல நம்பர் ஒன், உங்க வெற்றிக்கான ரகசியம். நம்ம வெற்றிக்கான ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா அதை அவங்க யூஸ் பண்ணி அவங்களோட வெற்றியை பார்ப்பாங்க. சரி விடு, நம்மளால ஒருத்த முன்னேறி சந்தோஷப்பட்டுட்டு போட்டுமே அப்படின்னு தோணலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க யூஸ் பண்ண அந்த சீக்கிரட்டை வச்சு அவங்க வெற்றி அடைஞ்சா சரி, ஆனா தோத்துட்டாங்கன்னு வைங்க, உங்க மேலதான் பழிய போடுவாங்க. நீங்க முழுசா உண்மையை சொல்லாம அவங்கள ஏமாத்தினீங்கன்னு சொல்லி உங்களை அக்யூஸ் பண்ணுவாங்க. இது ரொம்பவே சீரியஸான விஷயமா கூட மாறலாம். பிளஸ் எல்லா சக்சஸ்ஃபுல் பீப்புளும் தனக்குன்னு ஒரு தனிமைத்துவத்தை உருவாக்கிப்பாங்க. அவங்க எல்லா நேரத்தையும் ஆயிரத்துல ஒருவனா தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால சிலர் தன்னோட சக்சஸுக்கான சீக்கிரட்டை ஷேர் பண்ண மாட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தனித்துவமா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும் தான். சோ நீங்களும் உங்க யூனிக்னஸை மெயின்டைன் பண்ணிக்க உங்க வெற்றிக்கான ரகசியங்களை யாருக்குமே பகிரக்கூடாது. கொக்கோ கோலா இன்னைக்கு செம பெரிய பிராண்டு, கோடிகளை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சக்சஸ்க்கு முக்கியமான காரணமே அந்த சீக்ரெட் ஃபார்முலா தான். கொக்கோ கோலாவோட ரெசிபி இந்த உலகத்திலேயே ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும். அந்த ரெண்டு பேரையும் ஒரே ஃபிளைட்ல இல்ல எங்க வேணா ஒன்னா டிராவல் பண்ண விட மாட்டாங்களா. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே டைம்ல இருந்துட்டா ஃபார்முலா போயிடும்ல. சோ இவங்களும் சக்சஸுக்கான சீக்ரெட்டை வெளியே சொல்லாம மறைச்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் எவ்வளவு சரிவா பார்த்தாலும் இப்ப வரைக்குமே அதே ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. கூகுள் சர்ச்சோட அல்காரிதமும் இப்படிதான் ரொம்ப ரகசியமா அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சர்ச் என்ஜினை எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற அல்காரிதம் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா. இது வெளியே தெரியாம ராஜ ரகசியமா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் தெரிய வந்துட்டா காம்படிஷன் ஜாஸ்தி ஆகிடும். கேஎஃப்சி இப்ப செம்ம ஃபேமஸா இருக்கு. ஆனா அதோட எக்ஸாக்ட் டேஸ்ட்டை யாராலையுமே ரெப்ளிகேட் பண்ண முடியல. கேஎஃப்சியோட ஒரிஜினல் ரெசிபியில பதினோரு வகை ஹெர்ப்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் சேர்க்கப்பட்டிருக்கு. அதுதான் இந்த கேஎஃப்சி சிக்கனுக்கு தனித்துவமான ஃபிளேவரை கொடுக்குது. ஆனா இது கம்பெனி சீக்ரெட்னு ரகசியமா வச்சிருக்காங்க. வெளியே சொன்னா மத்தவங்களும் இதை யூஸ் பண்ணி காம்படிஷன் ஜாஸ்தி ஆகும். வாரன் பஃபெட் ஸ்டாக் மார்க்கெட் கிங்கே இவர்தான். உட்கார்ந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி இன்னை வரைக்கும் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருக்காரு. இவரோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ், ஸ்ட்ராட்டஜிஸ் இதெல்லாமே ரகசியமா தான் வைக்கப்பட்டிருக்கு. சோ நம்ம சக்சஸுக்கான ரகசியம் வெளியே தெரியக்கூடாது. ஒரு மெஜிஷியன் தன்னோட மேஜிக்கான சீக்ரெட்டை மட்டும் வெளியே சொல்லிட்டா அவனோட மேஜிக்கும் மதிப்பு கிடைக்காது, அவனுக்கும் மதிப்பு கிடைக்காது. அதே மாதிரிதான் நம்ம சக்சஸ பார்த்துக்கிட்டே இருக்கப்பதான் நம்ம மேல மக்களுக்கு கவனம் இருக்கும், நம்ம ப்ரிஷியஸான ஆளுங்களா இருப்போம். அதுவே நம்ம சீக்ரெட்டை வெளியே சொல்லிட்டா அப்பவே அந்த நிமிஷமே எல்லாமே பிரேக் ஆகிடும், மக்களும் மதிக்க மாட்டாங்க. சோ உங்க வெற்றிகளோட ரகசியம் உங்களோடய இருக்கட்டும், யாருக்கும் வெளியே சொல்லிக்க வேண்டாம். சொல்லாம இருக்கிற வரதான் உங்களுக்கு அது பாதுகாப்பு.
அடுத்ததா நம்பர் டூ, உங்க பிரச்சனைகளை யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது. தலை மேல பாறாங்கல்ல வச்ச மாதிரி பிரச்சனைகள் நமக்கு ரொம்ப வெயிட்டா தெரியும். யார்ட்டாச்சும் சொன்னா மனசு லேசா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா இங்கதான் பெரிய ட்விஸ்டே நடக்கும். அட என்னங்க, இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடவுன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணும். ஒரு பிரச்சனையை நீங்க வெளியே சொல்லிட்டீங்கன்னா போதும், அது வேற ஒருத்தங்களுக்கு போகும், அவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு போகும். நம்ம சொன்ன பிரச்சனை அப்படியே உல்டாவா சில எக்ஸ்ட்ரா மசாலாஸ் எல்லாம் ஆட் ஆகி திரும்ப நம்ம காதுக்கே தப்பா வந்து விழும். இது நம்ம சொன்ன பிரச்சனையே இல்லையே, இல்லாத ஒரு பிரச்சனையை நமக்கு இருக்குன்னு கட்டி விடுறாங்களே அப்படின்னு ஃபீல் ஆகும். இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாம்ல, உங்க பிரச்சனைகளை ரகசியமா உங்க மன குடவுன்லயே வச்சிருக்கலாம்ல. பட் உங்க மனசு எனக்கு புரியுது, நீங்க நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு பாட்டில பண்ணி வைக்கிற ஆளு அப்படின்னா அட்லீஸ்ட் ஒருத்தர்கிட்ட, ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட நீங்க உங்க விஷயங்களை சொல்லலாம். அதுவுமே எப்படி சொல்லணும், எந்த விதத்துல சொல்லணும்னு யோசிச்சு சொல்லுங்க. எது வர்த்துன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஒருவேளை நீங்க சொல்ற சீக்ரெட் வெளியே வந்துட்டா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்ல அந்த சீக்ரெட்டை உங்க மனசுக்குள்ளேயே வச்சு உங்களுக்குள்ளேயே நீங்க அதை ஒர்க் அவுட் பண்ணி சொல்யூஷன் கொண்டு வந்தா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா? இப்படி யோசிச்சு எது உங்களுக்கு கரெக்ட்னு தோணுதோ அதை பண்ணுங்க. சில பிரச்சனைகளை நம்ம சொல்லாம மறைச்சு வச்சிருந்தா கூட நமக்கு பெருசா எந்த பாதிப்பும் இருந்திருக்காது. ஆனா ஒன்ஸ் அதை வெளியே சொல்லிட்டா அந்த பிரச்சனையை டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா திரும்ப நம்ம தலையிலேயே வந்து விழும். இதை தாண்டி நம்ம பிரச்சனைகள் நமக்கு கஷ்டத்தை தர்றதை விட மத்தவங்களுக்கு பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். நண்பன் படத்துல வர மாதிரி நம்ம ஃப்ரெண்டு ஃபெயில் ஆயிட்டானா கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை விட நம்ம கூடயே இருந்துட்டு நம்மளை விட பயங்கர மார்க் அதிகமா வாங்கிட்டா இன்னும் கஷ்டமா இருக்கும். இதை ஜட்ஜ் பண்ணி உடனே இது தப்புன்னு சொல்லிட முடியாது. எல்லா மக்களுக்குமே இயல்பா இது நடக்கிறது தான். சோ அதே மாதிரி நம்ம வீழ்ச்சியை கண்டு என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சனுக்குன்ற மாதிரி ஆனந்தப்படுறவங்க சில பேர் இருக்கதான் செய்வாங்க. ஆனா உண்மையாவே உங்க பிரச்சனைய தான் பிரச்சனையை எடுத்துக்க கூடிய ஆளுங்க இருக்காங்க தான். ஆனா அதை விட அதிகமா சந்தோஷப்படுறவங்களும் இருக்காங்க. அவங்க இன்னுமே நம்மள காயப்படுத்துவாங்க. சோ பெட்டர் உங்க பிரச்சனைகளை மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. முக்கியமா உங்ககிட்ட இருக்க குறைகள் எதையுமே வெளியே சொல்ல வேண்டாம். அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகலாம். உங்க பிரச்சனைகள் உங்களோட ஒரு வகையான வீக்னஸ் தான். இந்த வீக்னஸை யார் வேணாலும் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம். சோ இதை சீக்ரெட்டா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா நம்பர் த்ரீ, உங்க ட்ரீம்ஸை யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி உங்களோட ட்ரீம்ஸை நீங்க செட் பண்ணிட்டீங்க, கோல்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை உங்களுக்குள்ளேயே ரகசியமா வச்சுக்கோங்க. ஏன்னா இதை மத்தவங்களுக்கு நீங்க சொல்றப்போ நீங்க உங்க கோல்ஸை உங்க ட்ரீம்ஸை ஒரு கோணத்துல இருந்து பாப்பீங்கல்ல, அது பாதிக்கப்படும். சில நேரங்கள்ல அப்ப இவங்கெல்லாம் இப்படி சொல்றாங்களே, கண்டிப்பா நம்மளால இதை அடைய முடியுமா அப்படிங்கிற எண்ணம் ஆழமா பதிஞ்சு நம்பிக்கை இழக்க ஆரம்பிப்போம். இதை விட கொடுமையான விஷயம், வண்டி வண்டியா அட்வைஸ் பண்றதுக்குன்னே வந்து இறங்குவாங்க. சரி சரி உங்க வாய் நீங்க பேசுறீங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு நம்ம அமைதியா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் உச்சத்துக்கு வந்து கத்த தான் தோணும். நான் எவ்வளவுதான் நல்லவனா நடிக்கிறது அப்படிங்கிற நிலைமையில நம்ம வந்து நிப்போம். நீங்க செம்மையான ஐடியா வச்சிருப்பீங்க, நான் இதுவாதான் ஆக போறேன்னு கனவுகள் வச்சிருப்பீங்க. அது கேட்க மட்டும்தான் சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா உண்மையாவே உங்களுக்கு சப்போர்ட் பண்றது சில பேர் மட்டும்தான். சின்ன வயசுல நீ என்ன ஆக போறேன்னு கேட்டா நான் டாக்டர் ஆக போறேன்னு பெருமையா சொல்லுவோம். அதை கேட்டு சுத்தி இருக்கவங்களும் சந்தோஷப்பட்டு கொஞ்சுவாங்க. அதே நீங்க இன்னும் கொஞ்சம் வளர்ந்தப்புறம் சொல்லி பாருங்க, ஏலக்காரமா சிரிப்பாங்க. இவனை பாரு டாக்டராக போறானான்னு கீழ்த்தனமா பாப்பாங்க. ஏன் உங்க பேரண்ட்ஸ் கூட சொல்லலாம், நம்மகிட்ட காசு இல்லப்பா, டாக்டர் ஆகலாம் தகுதி இல்ல, தகுதிக்கு மீறி ஆசைப்படாத அப்படின்னு கூட சொல்லிருப்பாங்க. சோ பெட்டர் உங்களோட கனவுகளை எல்லாரும் ரகசியமா உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க.
வெளியே யாருக்கும் சொல்லாம இருக்கிறது நல்லது. உங்க கனவுகளை அவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். எப்ப தெரியுமா? அதை அடைஞ்சதுக்கு அப்புறமா சொல்லாம சாதிச்சு காட்டணும். அப்போதான் உங்க தன்னம்பிக்கை அப்படியே நிலைச்சிருக்கும். அடுத்தது நம்பர் ஃபோர், உங்க வருமானத்தை பத்தி யாருக்கும் பகிர வேண்டாம். நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எந்த பக்கத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு சம்பாத்தியம் வருது, இது எதை பத்தியுமே யார்கிட்டயும் பகிராம இருக்கிறது நல்லது. நீங்க பெருமைக்காக நான் இவ்ளோ சம்பாதிக்கிறேன் அவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு வெளியே சொன்னீங்கன்னா மத்த மக்கள் உங்க சம்பாத்தியத்து மேல கெட்ட கண்ணு வைப்பாங்க, பொறாமையை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சோ உங்களை சுத்தி நெகட்டிவான ஒரு வைப் உருவாகிட்டே இருக்கும். நம்ம வருமானம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம கிட்ட இவ்வளவு பணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு கடன் கேட்கும் சில பேர் ஆரம்பிப்பாங்க. ஈவன் இவன்ட்ட தான் நிறைய காசு இருக்கு, நம்ம எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு போற ட்ரிப்புக்கெல்லாம் இவனே செலவு பண்ண வைப்போம், இவ்ளோ சம்பாதிக்கிறவன் ஒரு டின்னருக்கு செலவு பண்ண முடியாதா அப்படின்னு தோண ஆரம்பிச்சிரும். சில பேர் காசுக்காகவுமே உங்ககிட்ட பழக ஆரம்பிப்பாங்க. நீங்க சம்பாதிக்கலனா கூட பெருசா தெரியாது. ஆனா நீங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா எல்லாரோட பொறாமை கண்ணும் உங்க மேல வந்து நிக்கும். மோஸ்டா நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவு பணம் இப்போ உங்ககிட்ட இருக்கு, இது எல்லாத்தையுமே ரகசியமா வச்சுக்கோங்க. நிறைய காசு இருக்க மாதிரி வெளியே காட்டிக்கிட்டா ஆபத்துகள் கூட உங்களுக்கு வரலாம். இப்ப நிறைய ஆன்லைன் ஃப்ராட்ஸ் எல்லாம் நடக்குது. பெட்டர் இந்த பணம் விஷயத்துல நம்ம இருக்க இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும். இன்னொரு விஷயம் நடக்கும், நீங்க எல்லாரு கூடயும் சகஜமா பழகுவீங்க. ஆனா சிலர் உங்ககிட்ட காசுக்காகவே உங்ககிட்ட பழகி ஏமாத்துறப்போ அடுத்து யாரை நம்புறதுன்னு உங்களுக்கு தெரியாம போயிடும். யார் உங்ககிட்ட நல்ல விதமா வந்து சிரிச்சு பேசினாலுமே ஒருவேளை இவங்க நம்ம கிட்ட காசுக்காக பேசுறாங்களோ, உண்மையிலேயே இவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க தோணும். பில்லியனர்ஸா இருக்கவங்களோட இன்டர்வியூஸை பாருங்களேன், அவங்க ரொம்பவே இந்த விஷயத்துல கண்ட்ரோல்டா இருப்பாங்க. சுத்தி யார் இருக்கா, என்ன பண்றாங்க, இப்படி எல்லாத்துலயுமே செம்ம கவனத்தோட ரொம்ப கட்டுப்பாட்டோட இருப்பாங்க. தன்னோட சம்பாத்தியத்தை பத்தி ஷேர் பண்ணணுமா வேண்டாமான்னு தெளிவா யோசிச்சு டிசைட் பண்ணி கேட்கிற கேள்விக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுவாங்க. ஒரு நாலு பேர் இருக்க இடத்துல எல்லாரும் நான் இவ்ளோ சம்பாதிக்கிறேன்னு ஷேர் பண்றப்போ கம்பேரிசன் நடக்க ஆரம்பிச்சிரும். ஒண்ணு அடுத்தவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆஹா இவன் நம்மளை விட அதிகம் சம்பாதிக்கிறானே அப்படின்னு தோணும். இல்லைன்னா உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும், நம்மளை விட அதிகமா சம்பாதிக்கிறானே அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். சோ நான் இவ்வளவுதான் சம்பாதிக்கிறேன்னு யார்கிட்டயும் சொல்லாம உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா நம்பர் ஃபைவ், குடும்ப பிரச்சனைகளை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு வடிவேலோட பேக்கரி கதை தான் நடக்கும். நம்ம மனசுல இருக்க பாரத்தை இறக்கி வைக்க குடும்பத்துல நடக்கிற பிரச்சனையெல்லாம் வெளியே சொல்லுவோம். ஆனா அடுத்த நாளே என்ன, அடுத்த நொடியே உங்க அக்கா வச்சுதானே அந்த பேக்கரி நீ வாங்குன அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து உங்ககிட்ட கேட்க ஆரம்பிப்பாங்க. எந்த ஃபேமிலியில தான் பிரச்சனை இல்ல, ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனை அதுக்குள்ளேயே இருந்துட்டா ரொம்ப பெட்டர். அதை விட்டு லைட்டா வெளியே போயிட்டா கூட எல்லாரும் ஒன்னா உங்க குடும்பத்தை டார்கெட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் சண்டை நடக்கிறப்போ ஜன்னல் கதவு, வாசல் கதவு இதெல்லாம் சாத்திட்டு சண்டை போடுவாங்க. ஏன்னா தான் குடும்பத்துல நடக்கிற பிரச்சனை வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். இப்ப எல்லாருக்குமே அடுத்தவங்க லைஃப் மசாலா தான். பக்கத்து வீட்டுல சண்டை நடந்தாலே சுவாரஸ்யமா கவனிக்கிற ஆளுங்க தான் நிறைய பேர். நீங்க உங்க குடும்ப பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால எப்பவுமே அது சால்வ் ஆக போறது இல்ல. எப்போ அதுக்கான சொல்யூஷனை தேடுறீங்களோ அப்பதான் அது சால்வ் ஆகும். சில சமயம் நமக்கே தெரியும், இவங்க கிட்ட சொன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், பிரச்சனையை சால்வ் பண்ண உதவி பண்ணுவாங்கன்னு. அவங்ககிட்ட மட்டும் ஷேர் பண்ணுங்க. எல்லார்கிட்டயும் ஷேர் பண்றப்போ அது உங்களுக்கே ஆபத்தா தான் வந்து முடியும். மோஸ்டா ஃபேமிலி மேட்டர்ஸ் எல்லாம் பர்சனலா பிரைவேட்டா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாம யாரும் உங்களை ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது. உங்ககிட்ட வந்து தேவையில்லாம அட்வைஸும் பண்ணக்கூடாது. பிளஸ் குடும்பத்துக்குள்ள இருக்க பிரச்சனைய நம்ம வெளியே சொல்றப்போ அங்க பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். எதுக்கு நீ குடும்பத்துல நடக்கிறதெல்லாம் வெளியே சொல்றேன்னு சண்டை வர ஆரம்பிக்கும். அதனால குடும்பத்தோட ஒற்றுமை சீரழியும். சண்டைனாலே ஒரு மாதிரி நெகட்டிவா தான் பாப்பாங்க. சோ குடும்பத்தை தப்பா பேச ஆரம்பிப்பாங்க. படங்கள் எல்லாம் சொல்ற மாதிரி குடும்பத்தோட மான மரியாதையே போயிடும். ஃபேமிலிக்குள்ள சண்டை போட்டாலும் வெளியே தெரியாம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது சேஃபும் கூட. இல்ல ரொம்ப சிவியரான ப்ராப்ளம் யார்கிட்டயாவது வெளியே சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ட்ரஸ்டபிளான ஒரு பர்சன், யார்கிட்டயும் சொல்ல மாட்டாரே இவரு அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட சொல்லலாம். இல்ல உங்க ஃபேமிலிக்குள்ளேயே பேச்சுவார்த்தையை தாண்டி அபியூஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னா அதை கண்டிப்பா நீங்க லீகலா கம்ப்ளைண்ட் பண்ணியே ஆகணும். மத்தபடி அடிக்கடி நார்மலா நடக்கிற விஷயங்களை யார்கிட்டயும் சொல்லணும்னு அவசியம் இல்ல. சோ இந்த அஞ்சு விஷயங்களையும் எந்த சூழல்லையும் யார்கிட்டயும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லிருக்காரு. இந்த அஞ்சு விஷயங்களுமே ரகசியமா வைக்க வேண்டிய விஷயங்கள் தான். ரகசியமா வச்சிருந்தா நமக்கு தான் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி. சீக்கிரட்டா வச்சுக்க வேண்டிய இந்த அஞ்சு விஷயங்களையும் மொத்தமா இப்ப என்னன்னு பார்க்கலாம். வெற்றிக்கான ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. பிரச்சனைகளை யாருக்கும் சொல்லக்கூடாது. கனவுகள், இலக்குகளை ஷேர் பண்ணக்கூடாது. உங்க வருமானத்தை பத்தி யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. குடும்ப பிரச்சனைகளை வெளியே சொல்லக்கூடாது. இந்த அஞ்சு விஷயங்களையும் அடிச்சு கேட்டா கூட வெளியே சொல்ல வேண்டாம். நீங்க இந்த அஞ்சு விஷயங்களை எதையாவது வெளியே சொல்லி ஏண்டா சொன்னோம்னு யோசிச்சிருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஞாபகமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Beyond The Ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் இந்த ரெண்டு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.